நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோட Saare Jahan Se Achchaன்னு ஒரு பாலிவுட் சீரிஸ் தமிழ் டப்பிங்கோடையே வந்திருக்காங்க. ஒரு பீரியடு பொலிட்டிக்கல் ஸ்பை த்ரில்லராக இது எடுத்திருக்காங்க. பாகிஸ்தானை உலக நாடுகளுக்கு மத்தியில் பவர்ஃபுல் கண்ட்ரியை மாற்றணும்னு நியூக்ளியர் பாம்பை ரெடி பண்ணணும்னு திட்டம் போடுவாங்க. பாகிஸ்தானுடைய இந்த திட்டத்தை முறியடிக்க இந்திய அரசாங்கத்தால் ஒரு ஸ்பை பாகிஸ்தானுக்கு அனுப்பப்படுவார். அந்த ஸ்பை தான் சீரிஸோடைய ஹீரோ. ஸோ ஹீரோ பாகிஸ்தான் போன பிறகு அங்கே நடக்கக்கூடிய ஆக்ஷன், த்ரில், எமோஷன்ஸ் தான் சீரீஸ். கடைசியில் பாகிஸ்தானுடைய திட்டத்தை முறியடிச்சாராங்கிறது தான் கிளைமேக்ஸு. சீரீஸ் ஆரம்பித்ததுலேருந்து விறுவிறுப்பாகவும் த்ரில்லிங்காகவும் தாங்க போகும். பட் இதுவே ஒரு நெகட்டிவாகவும் மாறிடுச்சு. ஏன்னா ஏகப்பட்ட லொக்கேஷன்ஸை காட்டுவாங்க, ப்ளஸ் ஏகப்பட்ட கேரக்டர்ஸையும் கொண்டு வருவாங்க. யாருக்குமே எதுக்குமே சரியான இன்ட்ரோவோ இல்லை சரியான ஸ்டேஜிங்கோ இங்கே இல்லை. திரைக்கதை நல்லா விறுவிறுப்பாக தான் போகும். பட் ஒரு ஸ்ட்ராங்கான ரைட்டிங் பல சீன்ஸில் மிஸ் ஆகிருச்சு. இதனால் எமோஷன்ஸ்லாம் சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க திரைக்கதை, ரைட்டிங், பர்ஃபார்மன்ஸ்னு எல்லாமே படு சுமாராக தான் இருந்துச்சு. இவங்க கிளைமேக்ஸை முடித்த விதம் எனக்கு ஒர்க் ஆகலைங்க. ஒரு டீசெண்டான சீரீஸ் தான் இது. நான்கு மணி நேரம் தான் டியூரேஷன். ஸோ சிங்கிள் சிட்டிங்லேயே நீங்கள் பார்த்துடலாம். எனக்கு எங்கேஜிங்காக தான் இந்த சீரீஸ் போச்சு. பட் எந்த சைடுமே சாட்டிஸ்ஃபையாக இல்லை.